சிங்கரா இருக்கேன், பாட்டு பாடணும்னு தான் ஆசைப்பட்டேன். அந்த பாட்டு பாடுறது கூட எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. பட் அதுக்கு உண்டான உழைப்பு போடுறது, ஹார்ட் ஒர்க் பண்றது, அதெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். பட் இண்டஸ்ட்ரிக்குள்ளார ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம நம்மளோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண முடியும். அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கல. But lots of demands and lots of challenges face பண்ற மாதிரி இருந்தது. நம்ம ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா அதுல மட்டும் தான் ஃபோக்கஸா இருக்கணும். மீதி எந்த விஷயத்துலயும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப வைராக்கியமா இருந்தேன். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த டைம் பவுண்டு போய்கிட்டே இருக்கு. அதனாலதான் இந்த 32 டிபார்ட்மெண்ட்ஸும் தனியா இறங்கி நம்ம பண்ணுவோம். ஆக்சுவலா 24க்கு தான் நான் வந்து பிளான் பண்ணேன். அந்த 24 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ், இதெல்லாம் உன்னால பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. But what I took was, யாரால பண்ண முடியாதோ அவங்க பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. என்னால பண்ண முடியும், ஸோ நான் பண்ண முடியும் நம்பினேன். So with God's grace and so many people's blessings I could do this. 32 departments பண்ணிட்டு 10 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. பாக்கியராஜ் சார் கிட்ட அவார்டு கிடைச்சிருக்கு. இந்த படத்தை வந்து ஒரு மெசேஜ் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், நம்மளோட திறமையும் தகுதியும், நம்மளோட படிப்போட சான்றிதழ்கள், அடுத்த வேற ஏதாவது கம்பெனிக்கு போனாலும், IT company ஆகட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஒரு ஜாபுக்கு போறாங்க அப்படின்னா அந்த சான்றிதழ்கள், அவங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், இதை வச்சுதான் கிடைக்குது. சினிமா இண்டஸ்ட்ரியிலும் இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும். இவங்களோட கான்டாக்ட்ல இந்த வாய்ப்பு கிடைச்சது, அவங்க கான்டாக்ட்ல இந்த வாய்ப்பு கிடைச்சது, இந்த டிமாண்ட்ஸ்னால வாய்ப்பு கிடைச்சது. இந்த மாதிரி இல்லாம எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கணும். திறமைன்னு இருக்கா, ஒரு படிப்பு சான்றிதழ் இருக்கா, இதுக்காக வந்து பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சிருக்கேன், நான் வந்து பரதநாட்டியம் சின்ன வயசுல இருந்து கத்திருக்கேன், நான் வந்து பாட்டு சின்ன வயசுல இருந்து கத்திருக்கேன், சாதகம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ பேர் தன்னோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி வர எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது நேர்மையா கிடைக்கணும், மத்த இண்டஸ்ட்ரியில கிடைக்கிற மாதிரி இதுலயும் கிடைக்கணும் அப்படிங்கறது அந்த படத்தோட நோக்கம். சோ நம்மளோட திறமைக்கும் தகுதிக்கும் கரெக்டான வாய்ப்பு நம்மளோட திறமையை வச்சுதான் கிடைக்கணுங்கிறது தான் இந்த படத்தோட மெசேஜ். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கா, வெளியே இந்த மாதிரிலாம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறது ஏன் டக்குன்னு வெளியே தெரியுதுன்னா, because of media, media power ஜாஸ்தி, அதனால டக்குன்னு வெளியே தெரியுது. So this message is to all over all the industries, not only for cinema. So இப்போ வந்து ஒரு காலேஜ்ல சீட் வாங்கணும், இல்ல வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனில, இல்ல ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் டிமாண்ட்ஸ் இருக்கு. அது எல்லாருமே வந்து டைஜஸ்ட் பண்றவங்க இருக்காங்க, எதிர்த்து போராடுறவங்களும் இருக்கிறாங்க, அவங்க அவங்களோட கேப்பபிலிட்டியை பொறுத்து. So this situation should change. இதுக்கு ஒரு புரட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மெசேஜ். இதன் மூலமா நான் ஏன் இந்த மெசேஜ் சொல்ல வந்தேன்னா, இனிமே வர சந்ததிகள் யாருமே இந்த ஒரு வாய்ப்புக்காக நான் இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படி கஷ்டப்பட்டேன்னு யாருமே வந்து புலம்பாம டக்கு டக்குன்னு வாய்ப்பு கிடைக்கணும், திறமை இருக்கா வாய்ப்பு கிடைக்கணும். இதுதான் ஒரே ஒரு மெசேஜுங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா காமெடி இருக்கு, ஹாரர் இருக்கு. அதே மாதிரி தீபா சங்கர், ஸ்ரீஜா ரவி, சாந்தி ஆனந்தராஜ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே அருமையா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்னோட படத்துல நான் என்ன சொல்றேன்னா, திறமைக்கு தகுதிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க கொடுத்தீங்களான்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கொடுத்துருக்கேன். அவங்களோட பேக்ரவுண்ட் நான் பார்க்கல, அவங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் இருக்கான்னு பார்க்கல, அவங்க ஸ்டார் கிட்டான்னு பார்க்கல, அவங்களுக்கு திறமை இருக்கா, நிறைய புதுமுகங்களையும் நான் இந்த படத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அவங்களும் அருமையா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட மெசேஜை வந்து நம்மளுக்குள்ளாரே வச்சுக்கிட்டோம்னா இந்த படத்துக்கு வெற்றி வருது தோல்வி வருதுங்கிறது வந்து உங்களோட வெற்றி தோல்வி. ஏன்னா இந்த படம் உங்களுக்காக தான் எடுத்திருக்கேன், உங்களோட வாய்ஸாக தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். உங்க மனசுக்குள்ளார இந்த குமுறுகள் இருக்கும். நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போகும்போது என்ன இந்த மாதிரி தானே கேட்டாங்க. நான் போகும்போது இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நான் உனக்கு ஹீரோவா கொடுப்பேன், நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உனக்கு ஹீரோயினா கொடுப்பேன், இந்த மாதிரி என்னையும் கேட்டிருக்காங்கல்ல அப்படின்னு ஒவ்வொருத்தரோட மனசுலயும் அந்த ஒரு குமுறல்கள் இருக்கதான் செய்யும். ஸோ உங்களோட வாய்ஸா தான் நான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா அது உங்களோட வெற்றி. ஏன்னா இந்த ஒரு புரட்சியை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணும்போது இனிமே சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ரூலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பு சான்றிதழ் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி படிச்சுட்டு வந்திருக்கீங்களா, ஒரு கேமராமேனா இருக்கீங்களா, அதுக்குண்டான படிப்பு படிச்சிருக்கீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, ஒரு 2 years experience, 5 experience, அந்த விதத்துலதான் இனிமே வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கறத இந்த படத்தோட ஒரு மெசேஜ். இந்த மெசேஜ் நீங்க எப்படி கொண்டு போறீங்க, அதை வச்சுதான் இந்த படத்துக்கும் வெற்றி. இந்த படத்துக்கு வெற்றி கிடைச்சா அது உங்களோட வெற்றி, உங்க எல்லாத்தோடய வெற்றி, என்னோட வெற்றியும் கூட. சோ இறைவனோட எல்லா அருளோடையும் எல்லாரோட சப்போர்ட்னாலையும் நான் இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா it's all because of you guys. நீங்க எல்லாருமே இன்னுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு படத்தை வந்து எடுக்கிறது ரொம்ப சிம்பிள், யார் வேணா எடுத்துடலாம். ஆனா டிஸ்ட்ரிபியூஷன்றது அது ஒரு சேலஞ்ச். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ஒரு சேலஞ்ச் தான். ஸோ அப்படி இருக்கும்போது எத்தனை விஷயங்களையும் இந்த பிரபஞ்சம் தான் என்ன பண்ண வச்சிருக்காங்க. ஒரு காட்ஸோட கிரேஸ் வந்து என்ன பண்ண வச்சிருக்காங்க. அந்த காட் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை என்ன யூஸ் பண்ணி அவங்க ஏதோ சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க, என் மூலியமா சொல்லியிருக்காங்க. அப்படிதான் நான் இதை வந்து பாக்குறேன். இப்பவுமே I am still a learner. இன்னும் நிறைய படிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்கு. இண்டஸ்ட்ரியில நம்ம எவ்வளவு படிச்சாலும் நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாத உலக அளவுன்னு சொல்லுவாங்க. That is what I always feel. So உங்களோட எல்லா சப்போர்ட் ஆதரவு இந்த படத்துக்கு கொடுங்க. 21st March நாளா நாளைக்கு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது வந்து வெற்றி விழா கொண்டாடணும், அது உங்களோட கையில தான் இருக்கு. இந்த படத்தோட வெற்றி உங்களோட வெற்றி, உங்களோட வாய்ஸ் தான் என் வாய்ஸ். என் வாய்ஸ் இப்போ இந்த படத்துல நீங்க பார்க்கும்போது தெரியும், இது உலகம் ஃபுல்லா போகணும். அந்த மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much every one of you. Thank you for this opportunity.